ஹாய் ஹலோ ஃபேமிலிஸ், இட்லி சாதம் சப்பாத்தி இதுக்கெல்லாம் ட்ரை பண்ணுற மாதிரி டேஸ்ட்டான ஒரு சிக்கன் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாய் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கப்பூ, ஒரு டீஸ்பூன் சோம்பு. நான் அஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்திற்கேற்ப வந்து மிளகாய் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வந்து பொறு வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலை, துருவி வச்ச தேங்காய் கொஞ்சம், இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக கருக விடாமல் பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது ஆறட்டும், ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதே கடாயில் ஒரு கப் வந்து நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அஞ்சு பல் பூண்டு, இதெல்லாம் ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதையும் ஆற விட்டு அந்த மசாலா கூடயே வந்து நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம் மிக்சி ஜாரில். அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் க்ளோஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கடாய் வந்து ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிய விடணும். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடலாம். இது வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கூடவே நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்காங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஒரு தக்காளி வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துட்டு அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். இது கிளறி விட்டதுக்கப்புறமா நான் வந்து கறி ஆட் பண்ணிக்கிறேன். கிளறி விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து கறி சீக்கிரம் வதங்கும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவு வந்து தண்ணி விட்டுக்கலாம். இது க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் விட்டோன்னா நல்லா கொதிச்சு வரும். ஆல்ரெடி வந்து நம்ம வதக்கி விட்டதுனால பாதி கறி வந்து வெந்திருக்கும். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சப்போ மீதி கறியும் வெந்திருக்கும். அவ்வளோதாங்க, டேஸ்ட்டான சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வந்து மல்லி இலை தூவி இறக்கிடலாம். இதை வந்து சப்பாத்தி சாதம் எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்லாம். டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் நெக்ஸ்ட் டைம் வந்து சிக்கன் குழம்பு செய்யும் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உண்மையாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.